உங்களோட மூட்டுக்கு உள் பக்கம் வலி இருக்குங்களா? இந்த வலி சில நேரம் அப்படியே உள்ள வழியா வந்து பின்பக்கம் இந்த சைடு முழுக்க வலிக்கும். சைடு முழுக்க ஒரு மாதிரி இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கு. ஈஸியா காலை மடக்கி நீட்ட முடியல. இந்த உள்பக்க வலி இருந்துகிட்டே இருக்கு. அதிகமா நின்னுட்டாலோ நடந்துட்டாலோ நமக்கு வலி அதிகமாகுது. இந்த வலி குறைஞ்ச மாதிரி தெரியுது, ஆனா குறையவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த உள்பக்க வலிக்கான காரணம் என்ன, அதை குறைக்கிறதுக்கு எப்படி நம்ம பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன்னா பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மூட்டு உள்பக்கம் வலிக்கிறதுக்கு பொதுவான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மூட்டு தேய்மானம், அதாவது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த உள்பக்கம் தான் அதிகமாக தேயும். மீடியல் சைடு தான் வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அதிகமாக வரும். ஒரு சிலருக்கு தான் லேட்டரல் சைடு வெளிப்பக்கம் மூட்டு தேய்மானம் வந்து வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்த மெயின் மேஜர் காரணம் என்னன்னா meniscus tear. Medial meniscus, lateral meniscus ரெண்டு குஷனிங் லேயர் வந்து இந்த கார்டிலேஜா ஃபார்ம் ஆகி நம்ம மூட்டு தேயாம பாதுகாக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமா கிழிஞ்சு பிரேக் டவுன் ஆகுறது மூட்டு தேய்மானத்தோட ஆரம்ப கட்டம். அந்த நேரம் அந்த மெனிஸ்கஸ் டேர் ஆன டைம்லயுமே நமக்கு இந்த மாதிரி உள்பக்கம் வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை விட்டோம் அப்படின்னா பெஸ் ஆன்சரின் பர்சைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த இடத்துல செமி டெண்டினோசிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மசில் போகும். அது வந்து இந்த இடத்துல இந்த எலும்போட ஜாயின் ஆகும். இந்த ஜாயின் ஆகுற இடத்துல அந்த மசிலும் எலும்பும் உராஞ்சிக்க கூடாது. ஏன்னா அதிகமா உராஞ்சது அப்படின்னா மசிலோட டெண்டான்ல காயம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி காயம் ஏற்படாம இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஃபேட் பேட் பர்சா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த பர்சா பெஸ் ஆன்சரின் பர்சா அப்படின்னு அதுக்கு பேரு. ஸோ அந்த பர்சா கிழிஞ்சு ஏதாவது அந்த பர்சால பிரச்சனையாச்சு அப்படின்னா அதை வந்து பெஸ் ஆன்சரின் பர்சைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது இன்ஃப்ளமேஷன் கிரியேட் ஆகி நமக்கு அதிகப்படியான வலி கொடுக்கும். அந்த வலி இந்த பக்கமும் இருக்கும், சில நேரம் பின் பக்கமும் மூட்டுக்கு பின்னாடியுமே அந்த வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த உள்பக்க வலிக்கு இது ஒரு பொதுவான காரணமா இருக்கலாம். அதை விட்டோம்னா மீடியல் பிளிக்கா சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபேட் பேட் மாதிரியே வந்து இங்க வந்து இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்கிறதுக்கு ஒரு மெம்பரேன் இருக்கும். இந்த மெம்பரேனை சுத்தியுமே ஒரு சில ஃபால்டிங்ஸ் இருக்கும். ஸோ அந்த அதுவுமே லேயர் பை லேயரா இருக்கும். அது இன்ஃப்ளமேஷன் ஆனாலும் நமக்கு இந்த மாதிரி இந்த பிளிக்கா சிண்ட்ரோம்னால வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்கடுத்தது ஒரு அன்காமன் விஷயங்கள், நம்ம எலும்புல ஃப்ராக்சரா இருக்கிறதா இருக்கலாம், இல்ல வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் முடக்குவாதம் இருந்தால் எல்லா இடமும் வலி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு மீடியல் சைடுமே வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடைசியா ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த தொடை எலும்புக்கு வந்து ரத்த ஓட்டம் சரியா போகாம அது வந்து அழிஞ்சு போறது தான் நெக்ரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது இருந்தாலுமே இந்த இடத்துல நமக்கு வலி அதிக அளவு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முன்னாடி சொன்ன காரணங்கள்ல 80% வலி வந்து மூட்டு தேய்மானத்தால தான் வருது. மற்ற காரணங்கள்லாம் வர்றது கொஞ்சம் கம்மின்னு வச்சுக்கோங்களேன். தேய்மானம் தான் பொதுவான காரணம். சரி, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்தெந்த காரணங்களாலலாம் இந்த மீடியல்ல நீ பெயின் வருது, அதாவது இந்த உள்பக்க நீ பெயின் வருது அப்படின்றது. இதுக்கு நம்ம என்ன மாதிரியான பயிற்சிகள் பண்ணி இந்த வலியை குறைக்கலாம், இல்ல நடக்கும்போது நிற்கும்போது வலி இல்லாம இருக்கலாம் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். பொதுவாகவே நமக்கு உட்பக்கம் அதிகமா நமக்கு மூட்டு தேயறதுக்கு காரணமோ இல்ல உட்பக்கம் அதிக அளவு வலி வர்றதுக்கு காரணம் வந்து நம்மளோட பாடி வெயிட் உள்பக்கமா அதிகமா போகுதுன்றதை உணர்த்தும். ஸோ அதுக்கு காரணம் நம்ம இடுப்புல இருக்கக்கூடிய தசைகள் பலவீனமா இருக்கிறது. குறிப்பா சொல்லணும்னா ஹிப் அப்டக்டர்ஸ் வந்து வீக்கா இருந்தது அப்படின்னா நமக்கு மூட்டோட உள்பக்கம் அதிக அளவு வெயிட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வீடியோல நான் இடுப்பை எப்படி நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணி மூட்டு வலியை குறைக்கலாம் அப்படின்றதுக்கான எக்ஸசைசஸ் தான் சொல்ல போறேன். ஸோ நீங்க ஏற்கனவே எக்ஸசைசஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த ஒரு சில எக்ஸசைசஸ் அது கூட ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வலியை குறைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரி, அதுல ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் நேராக இப்படி படுத்துக்கணுங்க. நேராக சைட்ல திரும்பி படுத்துட்டு காலை அப்படி எல் ஷேப்ல வச்சுக்கணும்.
ஸோ இடுப்பு வரைக்குமே இந்த முட்டியை மடக்கிட்டு அந்த காலையுமே நம்ம எல் ஷேப்பில் வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ரைஸ் பண்ணுங்கள். திருப்ப ஸ்லோவாக டவுன் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி ஒரு 10 முறை அப்படியே பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி அப்படியே தூக்கி தூக்கி இறக்க வேண்டியது தான். நீங்கள் வேறு எந்த மூமெண்ட்டுமே பாடியில் நடக்கக்கூடாது. கால் மட்டும் அழகாக மேலே போயிட்டு கீழே வரும். இது மாதிரி ரெண்டு சைடுக்குமே 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இதே மாதிரி சைடாக படுத்துக்கிட்டு பொறுமையாக கால் அப்படி சைடில் ரைஸ் பண்ணி டவுன் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரியுமே ஒவ்வொரு சைடுக்கும் 10 10 முறை பண்ணிக்கணும். ரெண்டு சைடுக்குமே நீங்கள் இந்த மாதிரி 10 முறை காலை ரைஸ் பண்ணி டவுன் பண்ணிக்கோங்க. அடுத்து இது மாதிரி இடுப்பை தூக்கணுங்க. ஆனால் நமக்கு உள்பக்கம் வலி இருக்கிறதுனால நான் சின்னதாக இதை சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். இது மாதிரி ரெண்டு காலையும் கொஞ்சம் லேசாக ஓப்பன் பண்ண மாதிரி வச்சுட்டு ரெண்டு பாதத்தையும் ஒன்றா வச்சுட்டு இப்படி ஹிப் ரைஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வலி வந்து குறையிறதுக்கு இந்த அவுட்டர் சைடில் இருக்க க்ளூட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஆக்டிவேட் பண்ணோம்னா தான் அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது மாதிரி 10 முறை பண்ணிக்கோங்க. அடுத்த எக்ஸசைஸ். அடுத்த ஒரு எக்ஸசைசஸ்லாம் நின்றுட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை உங்களால் நின்று பண்ண முடியாது அப்படின்னா இந்த எக்ஸசைஸோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதாவது இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கோங்க. டவல் எடுத்துட்டு ரெண்டு முட்டிக்கு பின்னாடி இப்படி போட்டு ரெண்டு டவலையும் ஒன்றா வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு முட்டியை வந்து வெளியில் இப்படி தள்ளுற மாதிரி லேசாக ப்ரெஷர் கொடுத்து விட்டுருங்க. நல்லா டவலை ரெண்டு கையால் பிடிச்சிட்டு முட்டியை வெளியில் தள்ளணும். 1 2 3 4 5 6 ஒரு 7 to 10 seconds வரைக்கும் நீங்கள் வெளியில் இப்படி தள்ளுற மாதிரி தள்ளி அப்படியே பிடிச்சிக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. திருப்ப ப்ரெஸ் பண்ணிவிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. நல்லா இந்த டவல் நீங்கள் இப்படி பிடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து மூட்டு வந்து இதுக்கு மேலே ஓப்பன் ஆகாது. இதுலேருந்து நீங்கள் ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இது மாதிரி 10 செகண்ட் 10 எண்ணி கவுண்ட் பண்ணி 10 முறை பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி வாலில் கை வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு சேம் சைடு இருக்க காலை இப்படி ரைஸ் பண்ணி சைடில் கொண்டு போயிட்டு கொண்டு வாங்க. ஸோ உங்களுக்கு சப்போர்ட்டும் கிடச்சிரும். சேம் டைம் இந்த மசிலும் நல்லாவே ஒர்க் ஆகும். நீங்கள் சாயவும் மாட்டீங்க. ஸ்ட்ரைட்டாக நின்று நம்ம காலை இப்படி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி 10 முறை சைடில் கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு கொண்டு வரணும். இது மாதிரி ரெண்டு காலுக்குமே நம்ம நேராக நின்றுட்டு கொண்டு போயிட்டு 10 கவுண்ட்ஸ் ரெண்டு காலுக்குமே பண்ணிக்கணும். இது மாதிரி ஒரு டவலை மடித்து இப்படி வாலில் வச்சுட்டு நம்ம முட்டி இப்படி 90 டிகிரி எல் ஷேப்ல இருந்து அந்த டவலை அழுத்தி பிடிச்சிட்டு பொறுமையாக காலை இப்படி உள்ள வெளியில திருப்புங்க. ஸோ இது ஹிப் ரொட்டேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். டவலை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒழுங்காக பண்ணலன்னு அர்த்தம். ஸோ டவலை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி 10 கவுண்ட்ஸ் ஒவ்வொரு காலுக்குமே நீங்கள் பண்ணிக்கணும். ஸோ அது மாதிரி டவலை ப்ரெஸ் பண்ணி நம்ம பண்ணும்போது ஹிப் ரொட்டேஷன் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னாலுமே நமக்கு மூட்டில் விழக்கூடிய அந்த ப்ரெஷர் வந்து குறையும். ஸோ இந்த ஒரு எக்ஸசைஸை நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். ஸோ லாஸ்ட்டாக இந்த மாதிரி நேராக நின்று செவரை பிடிச்சி நின்றுக்கோங்க. காலை இப்படி வெளிப்பக்கம் திருப்பிட்டு அப்படியே பின்னாடி கொண்டு போயிட்டு உள்ளே கொண்டு வாங்க. 1 2 3. பின் பக்கமாக இப்படி இப்படி கொண்டு வரணும். ஆனால் கால் வந்து வெளி சைடு ஓப்பன் ஆகி இருக்கணும். ஸோ இப்படி பண்ணாலுமே டைரெக்டாக நம்மளோட க்ளூட்ஸோட மொத்த மசில் ஃபைபர்ஸுமே ஒர்க் ஆகும். இது மாதிரி ரெண்டு காலுக்குமே 10 10 கவுண்ட்ஸ் பண்ணி மசில்ஸை ஆக்டிவேட் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா எக்ஸசைஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரி எல்லா ஜாயிண்ட் பெயின் சம்மந்தப்பட்ட வீடியோஸும் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க பார்க்கறத நிறுத்திடாம உங்களுக்கு தெரிஞ்ச மூட்டு வலி இருக்க அத்தனை பேருக்கும் பகிர்ந்து எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி.